அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை இரண்டு பூண்டு, அதாவது இரண்டு பல் பூண்டை வச்சுக்கிட்டு எப்படி வசியம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ரொம்ப எளிமையானது, ஆனால் நல்ல பலனை உங்களுக்கு தரும். நம்பிக்கை தான் முக்கியம். நம்பிக்கையோடு எந்த ஒரு காரியமும் நாம் செஞ்சோன்னாக்கா நாம் எதிர்பார்க்கறத விட இரண்டு மடங்கு பலன் நமக்கு கிடைக்கும். இந்த பூண்டை வச்சுக்கிட்டு எப்படி வசியம் பண்ண போகிறோம்? இரண்டு பல் பூண்டு போதும். இதற்கு உரிய நாள் எதுவும் கிடையாது, உரிய நேரம் எதுவும் கிடையாது, உரிய இடம் எதுவும் கிடையாது. அதாவது குறிப்பிட்ட இடத்துல உட்காந்து தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. இரண்டு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு பூண்டில் உங்களுடைய பேர் எழுதுங்க. பேனாவாலேயோ மார்க்கர் பேனாவாலேயோ எதாலேயோ எழுதுங்க. இன்னொரு பூண்டில் நீங்கள் விரும்பும் நபருடைய பேர் எழுதுங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஒரு ஆண் ஒரு ஆணுக்கும் பண்ணலாம், ஒரு பெண் ஒரு பெண்ணுக்கும் பண்ணலாம், ஆண் பெண்ணுக்கும் பெண் ஆணுக்கும் பண்ணலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் உகந்தது. ரொம்ப ரொம்ப எளிமையான முறை நண்பர்களே. ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. செலவு எதுவுமே கிடையாது, நேர விரயமும் கிடையாது. ரொம்ப ஈஸியாக ஒருத்தரை வசியம் பண்ணிடலாம். ஒரு பல் பூண்டில் உங்கள் பேர், இன்னொரு பல் பூண்டில் நீங்கள் விரும்பும் நபருடைய பேர், அதாவது உங்கள்கிட்ட சேரணும் பழகணும் ஆசை அப்படின்னு ஆசைப்படுற நபருடைய பெயர் எழுதிட்டு பேப்பருக்குள்ளே வச்சுருக்கோங்க. ஒயிட் கலர் பேப்பரில் வச்சுக்கோங்க. பிளெயின் பே கலர் பிளெயின் பேப்பராக இருந்தால் ரொம்ப நல்லது. அதுக்குள்ளே வச்சுக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை முப்பத்தோரு முறை சொல்லுங்கள். முப்பத்தோரு முறை சொல்லி அந்த இரண்டு பல் பூண்டு மேலேயும் ஊதி விட்டு அப்படியே பொட்டலம் கட்டி உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் வெளியே காற்று போகாத அளவுக்கு பொட்டலம் கட்டுங்க. ஏன்னா சில சமயம் பூண்டுலேருந்தே ஸ்மெல் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. மூன்று நாட்கள் வச்சுருந்து இதை வந்து எங்கேயாவது ஒரு கால் படாத இடமா பார்த்து போட்டுருங்க. மூணு நாளுக்குள்ளேயே உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும். ரிசல்ட் தெரிஞ்சாலும் சரி தெரியலனாலும் சரி, கால் படாத இடமா பார்த்து போட்டுருங்க. புதைக்கக்கூடாது, அசுத்தமான இடத்துலலாம் போடக்கூடாது, ஓடுற தண்ணியில் போடக்கூடாது. ஞாபகம் வச்சுக்கிட்டு பண்ணுங்கள். மூன்று நாட்களுக்கு பிறகு இதை தூக்கி எறிஞ்ச அப்புறம் கூட சில பேருக்கு பலன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம். இதற்குண்டான மந்திரம் யா மானியம் முப்பத்தோரு முறை ஜபம் பண்ணும். இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. யா மானியம் முப்பத்தோரு முறை சொன்னால் போதும், அதுக்கு மேலே கூட சொல்லலாம். சொல்லி முடிச்சப்பறம் நாங்கள் சொன்ன முறைகளை கரெக்டாக ஃபாலோங்க ஃபாலோ பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக உங்களை தேடி ஓடி வரும்.